என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி சாதாரணமாக மீன் பொரிக்காமல் வித்தியாசமாக ரொம்ப சுவையாக ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டில் உள்ள பொருள்லேயே வித்தியாசமான ஃபிஷ் ஃப்ரை, கொடுவா மீன், கொடுவா மீனில் ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். இது எல்லா வகையான ருசியும் அதில் இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ அபாரமாக இருக்கும். அது ஒரு மீன் இருந்தாலே போதும், எல்லா சாப்பாடுக்கும் அதை பிச்சு பிச்சே மொத்த சாப்பாடும் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். அதுக்கு ஒரு சட்னி தொட்டுக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ரெண்டு செய்கிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொடுவா மீன் அரை கிலோ நல்லா ஸ்லைஸாக போட்டு வச்சுருக்கோம். இது ரெண்டு சேர்த்து இப்படி கூட நீங்கள் போட்டு முழுசாகவும் பொரிக்கலாம். நம்ம இது நல்லா வேகும், நல்லா இருக்கும். ஆளுக்கு ஒரு துண்டாக எடுத்து வச்சு சாப்பிட்லாங்கிறதுக்காக இப்படி இருக்கிறத ரெண்டு துண்டாக போட்டிருக்கோம். இப்போ இதில் எலுமிச்சம்பழ சாறு, உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அலசி எடுத்துட்டு திருப்பி டைரெக்டாக மற்ற மசாலா போட்டு நம்ம செய்யணும். மீதி என்னென்ன மசாலா போடுறன்றதை பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கஸ்தூரி மேத்தி. இது எல்லா கடையிலும் இப்போ கிடைக்கும். வெந்தயக்கீரை, காய வச்ச வெந்தயக்கீரை தான் கஸ்தூரி மேத்தி. ஓமம், சாட் மசாலா. நம்ம சாதா உப்பு போடலை, பிளாக் சால்ட்டு போடுறோம். பிளாக் சால்ட்னா இந்த இந்து உப்புன்னு சொல்லுவாங்க, இந்த கருப்பு உப்பு, அந்த கருப்பு உப்பு போடுறோம். இது அரிசி மாவு, கொஞ்சம் கடலை மாவு, எலுமிச்சம்பழம், பாய் வீட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இதை போட்டு இதில் அதி அதிகப்படியான எல்லா வகையான மசாலாவும் மிக்ஸ் ஆகிருக்கு. இது ருசிக்காக. இது நீங்கள் இது அத்தனை இல்லாமலும் நேரடி செய்யலாம். இது ஒன்றை போட்டு எலுமிச்சம்பழமும் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு சிக்கனோ மட்டனோ எது வேணாலும் போடலாம். ரெண்டுக்கும் பொருத்தமான veg and non veg sixty five masala. இது மசாலா நம்மகிட்ட தயாரிக்கிறோம், நம்மகிட்ட கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் நம்பரில் பாருங்கள், கிடைக்கும். உப்பு, பொரிக்க தேவையான எண்ணெய். இது சட்னி நம்ம அரைக்க போகிறோம். பூண்டு பல், ஜீரகத்தூள், எலுமிச்சம்பழம், கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, புளி, உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான சட்னிக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ம மீனை எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி, இந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றுறோம். அரை எலுமிச்சம்பழம் போடுறேன், அரை கிலோ போட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், எல்லா இடமும் படுற மாதிரி அந்த கவுச்சி வாசனையை அந்த மஞ்சள் தூள் தான் எடுக்கும்.
கொஞ்சம் இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு லைட்டாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பெரட்டிட்டு கொஞ்சம் உப்பு, எலுமிச்சைப்பழ சாறு ஊற்றி இதை பெரட்டி வச்சோம். ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியில் நல்லா அலசிட்டு இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மேற்கொண்டு எக்ஸஸாக இருக்கிற உப்பு எல்லாம் இதில் போயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணுவோம். கொடுவா மீன் நம்ம அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோவுக்கு இந்த பாருங்கள், அரை கிலோவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு அரை ஸ்பூன், இன்னும் கூட குறவாக இந்த அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஃபுல் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அதோட நம்ம கீழே நார்மலான மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சாட் மசாலா, இது ஒரு தனி சுவையை கொடுக்கும், தனி ருசி கொடுக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் சாட் மசாலா, கடலை மாவு, இது இந்த பாருங்க சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், அரை இந்த முக்கால் ஸ்பூன் வரும், அதில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, சாதாரண நம்ம அரிசி மாவு ஒரு ஸ்பூன். இதுக்கு தேவையான பிளாக் சால்ட்டு, இந்த பிளாக் சால்ட்டு கொஞ்சமாக இதை சேர்த்துங்க, ஏன்னா இது உப்புத்தன்மை ஜாஸ்தி இருக்கும். ஒரு சின்ன பிஞ்சு ஓமம், ரொம்ப குறவாக போட்டுங்க ஓமம். இது பாருங்க, ஓமத்தை கொஞ்சோன்னு ஒரு சிட்டிகை தான் போட்டிருக்கேன். அதை நல்லா அப்படி கசக்கி நல்லா கசக்கணும். இப்படி கசக்கி நல்லா பொறு பொருண்டு ஆயிரும். கசக்கிட்டு அதையும் சேர்த்துங்க. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை, அதையும் இப்படி நல்லா கசக்கி கசக்கி சேர்த்துங்க. பாய் வீட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இது நான்வெஜ்ஜுக்கும் பொருந்தும் வெஜ்ஜுக்கும் பொருந்தும், ரெண்டுக்கும் பொருத்தமான சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. அதில் பாருங்க, இதில் ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கிறோம். இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து இந்த மசாலாவை கொஞ்சம் லிக்யூட் ஆக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் பார்த்து பார்த்து ஊற்றிக்குங்க.
நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கழுவி பிசறி வச்சுருக்கோம்ல, கழுவிட்டோம். கழுவுனதுக்கப்புறம் அந்த உப்பெல்லாம் நம்ம போட்ட முதல் உப்பு போயிடும். இப்போ இதில் இருக்கிற மசாலா தான் ஏறும். இப்போ நல்லா மசாலாவை ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு சும்மா அப்படி போட்டு போட்டு இந்த பக்கம் அடுக்கி ஒன்றா பிரட்டிக்கலாம். மசாலா மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம எல்லாம் நல்லா மீனில் நல்லா முங்கி வர மாதிரி பிரட்டி வச்சுட்டோம். அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஒரு அருமையான சட்னி, கொத்தமல்லி சட்னி, பூண்டு கொத்தமல்லி சட்னி பாருங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு மூணே மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு காஞ்ச மிளகா. இந்த பாருங்கள், இந்த கொத்தமல்லியில் தண்டு வருது பார்த்தீங்களா, தண்டு, அந்த காம்பு. இந்த பாருங்கள், வெறும் காம்பாக இருக்குது பாருங்கள், காம்பாக இருக்கிற காம்பு. இந்த காம்பு அது ஒரு கைப்பிடி போட்டுக்கிடுவோம். ஒரு சின்ன துண்டு புளி, புளி கரைச்சி சாறாவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்படி கூட, ஏன்னா தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம், கெட்டியாக அரைக்க போகிறோம். அது ஒன்று. ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழம் சாறு. லெமனும் ஏன் ஊற்றுறேன்னா புளி வேறு டேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம் அது ஒரு டேஸ்ட்டு, ரெண்டும் தனி டேஸ்ட்டை கொடுக்கும், தனித்தனி டேஸ்ட்டு. அதுக்காக எலுமிச்சம்பழம் சாறு, கொஞ்சம் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். இதுக்கு தேவையான பிளாக் சால்ட், இந்த பிளாக் சால்ட் போட்டுக்குவோம். சாதா உப்பு போடலை, பிளாக் சால்ட் போட்டு. இந்த டேஸ்ட்டுக்கு இந்த பிளாக் சால்ட் தான் நல்லாயிருக்கும். பத்தலைன்னா நம்ம அந்த உப்பு, சாதா உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டோம். ஒரு அரை மணி நேரம் நம்ம எல்லா மசாலாவும் போட்டு சேர்த்து பிரட்டி வச்சுருக்கோம். அரை மணி நேரம் நல்லா மசாலாவில் மீனில் மசாலா பிடிச்சி நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் சூடானவுடனே நல்லா சூடாகணும். கை பொறுக்கும்போது நல்லா பார்க்கும்போது சூடு நல்லா கைக்கு தாவணும். அந்த மாதிரி டைமில் தான் எடுத்து போட்டோம். போட்டால் பொரி மசாலா பிரியாமல் வரும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா எடுத்து அப்படி போட்டுக்குவோம்.
போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக அப்படியே பிரட்டி விடுங்க. ஒன்று ஒன்றா அப்படியே பிரட்டி விடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வடிச்சிட்டு எண்ணெயை வடித்து எடுத்து வச்சுருங்க. ஒரு அருமையான முறையில் ரொம்ப ருசியாக பல வகை ருசி சேர்ந்த, தனியாக ஒரு மிளகாத்தூள், ஒரு மஞ்சத்தூள், உப்பு போட்டு பொரிக்கிற ஃபிஷ் ஃப்ரை இல்லை இது. எல்லா மசாலாத்தை சாப்பிடும்போது எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து வரும். அது ஒரு பிரமாதமாக இருக்கும். அதுக்கு ஏற்ற ஒரு மிளகா, கொத்தமல்லி, பூண்டு சேர்ந்த ஒரு சட்னி எல்லாருக்கும் பிடிக்கும், ருசியும் எல்லாருக்கும் பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.